எண்ணிலும் இருப்பிலும் இருப்பதும் மன்னன் கன அரோகரா வெற்றிவேல்
ம்.
அபிஷேக பிரியனுக்கு அரோகரா.
அரோகரா.
எப்போதும் நிறைந்திரு வேல் முருகனுக்கு அரோகரா முருகா.
ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ்.
அரோகரா.
ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா எனக்கு நான் கண்டினியூஸாக வீடியோஸ் போடலை அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் நல்ல உள்ளங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன்.
அரோகரா. வேல் முருகனுக்கு.
ஏன்னா எப்பவுமே கேட்பீங்க, என்னக்கா வீடியோ போடலையா அப்படின்ட்டு.
ம் ம் இன்னைக்கு நான் உன்னை நம்பி தான் இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள் அன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறேன்.
நான் என்னவா எப்படியா இருந்தாலும் நான் ஒரு வீடியோ போடுவேன் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
அது என்னன்னா அப்பன் முருகனை பத்தி.
ம் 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 எடுத்து போடுங்க போடுங்க.
ஏன் அப்படி அப்படின்னா, அவருக்கு ஏதாவது ஒரு விசேஷமான நாள் அப்படின்னா நான் கண்டிப்பா எங்க போயிருந்தாலும் ப்ரெசென்ட் ஆயிடுவேன்.
ம் போடுங்க. ம் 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 ஆ ம்
அப்படிதான் எனக்கும் அவருக்கும் உள்ள நெருக்கம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா க- சில விஷயங்கள் நடக்குமோ அப்படின்னும் போது, இல்ல உனக்கு கண்டிப்பா இருக்கு, நடக்கு அப்படின்னு பல அற்புதங்கள் பண்ணி வச்சவர் அப்பன் முருகன். அவர் மேல இருக்கிற அன்பு எப்படி அப்படின்னாக்க அதுக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா என்னுடைய குழந்தைங்க மேல எவ்வளவு அன்பு இருக்கோ அந்த அளவுக்கான அன்பு நம்ம அப்பன் முருகன் மேல இருக்கு. ஏன்னா என்ன கஷ்டம் வந்தாலும் சரி அப்பன் முருகர் பார்த்துப்பார் அப்படின்ற ஒரு எண்ணம், அது அப்படியே தான் நடக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அது அப்படிதான் நடக்குது, அதுதான் உண்மை. ஓகேங்களா? ஸோ வந்து நாங்க வைகாசி விசாகம், அதாவது ஆஹ் வீடியோ எடுத்தேன், பட் எடிட் பண்ணி போறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. பட் வைகாசி விசாகம் அன்னைக்கு வந்து எனக்கு ரெண்டு கமிட்மெண்ட் நடந்துச்சு. ஒண்ணு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விசாகன், என் பையனுடைய பேர், ரெண்டாவது பையனோட பேர் விசாகவேலன். ஸோ வைகாசி விசாகம் நான் ரொம்ப நல்லா பண்ணும் அப்படின்னு நினைச்சேன். இன்னொன்னு லக்கி இருக்கா இல்லையா, செங்கதிர்வேலன், அவனுக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல், அதாவது அவன் லைஃப்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்த நாள் அப்படின்னா இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு தான். அன்னைக்கு தான் ஓப்பனிங் போட்டிருந்தாங்க. ஸோ அன்னைக்கு வந்து முதல்ல நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, லக்கிய ஸ்கூல்ல எடுத்துட்டு போயிட்டு விட்டுட்டு வந்து பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சோம். அதுக்காக நான் பல விஷயங்கள் ஓரளவுக்கு முடிச்சுட்டு காலையிலேயே வந்து பூஜை பண்ணலாம்னு நினைச்சோம். ஆனா குழந்தைய எடுத்துட்டு போயிட்டு விட்ட பிறகு அங்க ஒரே அழகு. அதனால நானு, லக்கியோடைய அப்பா, அதுக்கப்புறமா வந்து ஹனிபி எல்லாருமே அங்கேயே வெயிட் பண்ணி ரிட்டர்ன் லக்கியை கூட்டிட்டு வந்தோம். ஸோ டூ ஹவர்ஸ் தானே ஃபர்ஸ்ட் டே, ஸோ வெயிட் பண்ணியே கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணோம். வந்து பூஜைக்கான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தால அப்படியே உட்காந்து க்ளீன் பண்ணி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். லக்கி வந்து ஸ்கூலுக்கும் போயிட்டு வந்துட்டான் ஃபர்ஸ்ட் டே.
ஆறு பூ வருமா?
ம்
ஸோ அவன் கையால தான் பூஜை நடக்கணும்னு இருக்கு. காலையிலேயே வந்து வேலுக்கு பூ போட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்லா வேண்டிட்டு போனா, அதுக்கப்புறமா வந்து அங்க போன உடனே எல்லா குழந்தையும் அழும்போது அவனும் அழ ஆரம்பிச்சிட்டான்.
ஃப்ரைடே நாளைக்கு என்ன ஸ்நாக்ஸ் வாங்கி ஸ்நாக்ஸ்
சரின்ட்டு ரிட்டர்ன் வந்துட்ட பிறகு பூஜை பண்ண போறோம் அப்படின்னாக்க எப்பவுமே பெண்கள் இவனுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம வேல் பூஜை பண்ணுவோம் அப்படின்ட்டு.
பப்பாயா.
அந்த விஷயம் அவன் பண்ணா மட்டும்தான் ரொம்ப சந்தோஷப்படுவான். வேற யார் பண்ணாலும் ஒத்துக்க மாட்டான். சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம குழந்தை நல்ல விஷயங்கள் தானே பண்ணுது அப்படின்றதுனால அவன் கையால தான் நாங்க எப்பவுமே அபிஷேகம் பண்ணுவோம் அவன் வீட்டுல இருக்கும்போது. ஓகேங்களா?
ம் வேணும் நம்ம தான்.
நாளைக்கு நாளைக்கு போயிட்டா
ம்.
அப்பயோ.
ஸோ நான் வந்து வழக்கம் போல வைகாசி விசாகத்துக்கு நான் ரொம்ப என்னால முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணணும் அப்படின்னு யோசிச்சேன். முதல் விஷயம் என்னன்னா அன்னதானம் கண்டிப்பா நம்ம பண்ணியே ஆகணும்ட்டு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாவே வந்து விரதங்கள் இருக்கிறது கிடையாது. ஓகேங்களா? அவர் மட்டும்தான் கண்டினியூஸா விரதம் இருப்பாரு. ஒரு நாள் விரதமா இருந்தா கூட சரி, நான் வந்து அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு இருப்பேனே தவிர மீதி எந்த டைமுமே வந்து விரதம் வந்து இருக்க மாட்டேன். ஆனா வைகாசி விசாகத்துக்கு நான் ரெண்டு வேளையுமே விரதம் வந்து ஆறு மணிக்கு மேலதான் சாப்பாடு எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணேன். அப்படிதான் நானும் இருந்தேன். ஏன் அப்படின்னா எனக்கு மனசுல ஒரு சில விஷயங்கள் வந்து தோணுச்சு. ஒண்ணு ஹெல்த் இஷ்யூ. ஆஹ் எனக்கு என்னை சார்ந்த என் குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொன்னு அண்ட் இது லக்கி வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அவனோட லைஃப்ல எடுத்திருக்கான். அதுல வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்ற விஷயங்கள். அதுக்கப்புறமா வந்து எனக்கான தேவைகள் என்னமோ அது எல்லாத்தையுமே அப்பன் முருகன் கிட்ட கேட்டு நான் இந்த வாட்டி வந்து நான் விரதம் இருந்து, நான் எப்பவுமே நான் பூஜை பண்ணுவேன், ஆனா விரதம் வந்து அவர் இருப்பார். ஆனா இன்னைக்கு நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து விரதம் இருந்தோம். நான் விரதம் இருந்து நான் உனக்கு பண்றேன் அப்படின்ற மாதிரி நானு அப்பன் முருகன் கிட்ட சொல்லிட்டு விரதம் இருந்து சக்கோணம் கோலம் போட்டு வீட்டுல, அதுக்கப்புறமா வெத்தலை தீபம் போட்டு பொறுமையா வேல் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அன்னதானம் என்னால என்ன பண்ண முடியுமோ அதை அன்னதானம் பண்ணேன். நாங்க இன்னைக்கு பிரசாதமா என்ன பண்ணோம் அப்படின்னா, லக்கி வந்து என்கிட்ட குலோப் ஜாமுன் கேட்டான். ஸோ அதனால நான் வந்து அதை வைகாசி விசாகம் பிறந்த பிறகு, அதாவது மிட் நைட் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு நான் எழுந்துகிட்ட பிறகு
மம்மி.
ம்.
ஓகேம்மா.
ஒரு ஒரு பண்ணலாம். முதல்ல விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் முடிச்சுட்டு.
One, four, two, six, six, nine, nine, ten.
ஆமாம். ம். ஆமாம் செல்லம்.
அதை நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சேன். ஆனா அசந்து தூங்கிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தூங்கிட்ட உடனே அந்த டைம் வந்து சரி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு வந்து பண்ணி எடுத்து வச்சுட்டு காலையில வந்து பூஜையை விடிகாலமே நான் ஸ்டார்ட் பண்ணி கிளீன் பண்ற ஒர்க் எல்லாமே முடிச்சு இது பண்ணேன்.
பூ எடுத்துட்டு வைங்க. ம். சூப்பர் தண்ணி இது தண்ணி. ஆ, அதை எடுத்துட்டு வைங்க செல்லம். ம்.
தனியா
அதுக்கப்புறமா வந்து ஆஹ் ஒரு பத்து ம பதினோரு மணிக்கு தான் வந்த வந்தோம் வீட்டுக்கு. வந்த உடனே அந்த பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா?
ஆறு நானா விட்டுவா இது நானா விட்டுவா, இது நான் ஓட்டுவேன், இது நான் ஓட்டுவேன், இது நான் ஓட்டுவேன்.
உம் என்ன அப்படின்னாக்க, நீங்க என்ன கஷ்டம் இருந்தாலும், நான் எப்பவும் சொல்லுவேன், எந்த கஷ்டமா இருந்தாலும் வீட்டுல உட்காந்து ஒரு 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 half an hour one hour time எடுத்து பொறுமையா பூஜை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு. நான் அப்படிதான், எனக்கு எந்த வித கஷ்டம் இருந்தாலும் சரி, அப்ப முருகர்கிட்ட பொறுமையா உட்கார்ந்து முருகா இது எப்படி இப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் அதுக்கான பதிலையும் அதுக்கான ஒரு பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிற வழியையும் அவர் கண்டிப்பா தருவார்.
விநாயகர் பெருமானை காப்பாத்தப்பா.
ஓகேங்களா?
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, மனமே உனக்கு கந்தனுண்டு கவலை இல்லை, மனமே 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 வேலுண்டு
எனக்கு இந்த மாதிரி பூஜை பண்றதுதான் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வகையா பண்ணுவாங்க. எனக்கு வந்து எப்பவுமே வந்து வெற்றிலை தீபம் போட்டு வேல் பூஜை பண்ணும்போது அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும்.
பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, மனமே உனக்கு கந்தனுண்டு உனக்கு கந்தனுண்டு கவலை இல்லை, மனமே மனமே மனமே.
அதுவும் வேல் அபிஷேகம் பண்ணும்போது நான் அப்ப முருகருக்கே அந்த பூஜை பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுவும் வந்து லக்கி வந்து அந்த அபிஷேகம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுப்பா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா, முத்துவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுமுகநாதனுக்கு அரோகரா, ஏழைகளை காக்கின்ற முருகனுக்கு அரோகரா, வாழ்க்கையில் மன நிம்மதியை கொடுக்கின்ற வேலனுக்கு.
ஸோ அன்னைக்கு வந்து நான் எப்பவுமே யோசிச்சது என்னன்னா, ரெண்டு குழந்தை இருக்கும்போது ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒரு விஷயத்த பண்ணிக்கணும் அப்படின்ட்டு அன்னைக்கு நான் அவரை லீவ் போட சொன்னேன். அவரும் லீவ் போட்டாரு. நாங்க வந்து இன்னைக்கு நல்லா அபிஷேகம் பண்ணி வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு அன்னதானம் நம்மளால எவ்வளவு முடியுதோ அது வந்து யாருக்காவது எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு கம்பல்சரி வெளியே ஒரு கோயிலுக்கு போகணும். ஏன்னா நாங்க வந்து குழந்தை பிறந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன்பது மாசம் ஆயிடுச்சு. வெளியே வெளியே எந்த கோயிலுக்கும் பெருசா நாங்க போனது கிடையாது. ஒரு கட்டாயமா ஒரு சூழ்நிலை இருந்தா போதும். ஸோ இப்போ நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அதுவும் வந்து கொஞ்சம் தூரம், ரொம்ப லாங்லாம் எங்களால போக முடியாது அப்படின்றதால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் தூரத்துல இருக்கிற கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம்.
அரோகரா படை முருகனுக்கு அரோகரா, வேலுக்கு அரோகரா, மயிலுக்கு அரோகரா, பாலகனுக்கு அரோகரா, பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா, வள்ளி கல்யாணனுக்கு அரோகரா, வீற்றிருக்கும் முருகனுக்கு அரோகரா.
அதே மாதிரி அவர் வந்து எங்க கூப்பிட்டு போனார்னா, ஒரு புது கோயில் நான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன் அப்படின்னா எதாவது எந்த இடம் அப்படின்னா சோழிங்கநல்லூர்ல ஆஹ் சுப்பிரமணிய சாமி அப்படின்ட்டு.
ஆ அரோகரா, அரகர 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 அரோகரா.
ஆஹ் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல.
சஷ்டிநாதனுக்கு அரோகரா.
நான் ஆவின் பூத் பார்த்துருக்கோம். பட் இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த கோயில் பார்க்கறது.
போல் கல்வினை போல் தங்கம் போல் நெஞ்சில் போல் செல்வம் பணியும் கதிர்வேல் எந்தன் கையும் கந்த சஷ்டி கவசம் துணை அமரமூர்த்தி ராமநாதன் துணை குமரனடி வேல் காக்க, செட்டி ராமேஸ்வரத்தில் காக்க, கண்ணின் வேல் காக்க, எங்கினை கழுத்தில் வேல் காக்க, மார்பை
அது பக்கத்துல அந்த ஃபேக்டரிக்கு பக்கத்துலயே இருந்துச்சு. உள்ள கொஞ்சம் தூரம் உள்ள போனோம்னா ரொம்ப பே ரொம்ப பீஸ்ஃபுல்லா ஒரு அமைதியான இடம். நம்ம சென்னைக்குள்ள முருகர் போயிட்டு உட்கார்ந்து கூட்டமும் அவ்வளோ இல்லாம பொறுமையா தரிசிக்கலாம், அமைதியா உட்கார்ந்து நம்ம வேண்டிக்கலாம் அப்படின்னா இந்த கோயிலுக்கு போகலாம். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப அமைதியா இருந்துச்சு, ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ நாங்க அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா நாங்க சாப்பிட ஆரம்பிச்சோம். இது வந்து எப்படின்னா நாங்க பிளான் பண்ணி வச்சிருந்தோம். ஆனா திடீர்னு மதியத்துக்கு மேல ஒரு மூணு மணிக்கு மழை. ஐயோ என்ன முருகா இப்படி மழை பெய்யுது, நான் எப்படி கோயிலுக்கு போயிட்டு வருவேன் அப்படின்னு.
முருகர்கள் உண்டு கணமாக காவி பவழ கல்வேல் காக்க, பூவால் அடி முனைவேல் காக்க, எப்பொழுதும் இடையூறு காக்க, அடியில் செல்வம் மகளுடன் இருக்க, கடுகது கடுகு கணபதியும் காக்க, வருமகள் தன்னை முத்த முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவேல் சரஸ்வதி நற்றனமாக, நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடிய முனைவேல் காக்க, இடும்பனை அடித்த இனியவேல் முருகா கரிகாலவனே சங்கரன் புதல்வா கதிகாமத்து முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவின் புலிப்பால் அழகி இருக்க அடியேன் உடனும் மகிழ்வே நேரும் கடுகதில் இருந்து கனகவேல் காக்க, வருமத தண்ணீர் கதிர்வேல் காக்க, அரை ஏனையவன் காக்க, ஏமத்து சாமத்து உருவேல் காக்க, தாமதம் நீக்கி முருகவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க வேலாயுதம் முக்தி பூசம்
அது நாலு மணிக்குள்ளவே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நாங்க தைரியமா குழந்தைய கூப்பிட்டு போனோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நாங்க இங்க சென்னைக்குள்ள ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். என்னுடைய வைகாசி விசாகம் ரொம்ப நல்லபடியாவே முடிஞ்சிச்சுங்க. என் மனசுக்கு நிறைவா ரொம்ப பொறுமையா அமைதியா திருப்தியா கொ குழந்தையும் ஸ்கூல் கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வந்ததுனால கையில குழந்தை வச்சுருக்கிறதுனால ரொம்ப நிம்மதியா இருந்துச்சு. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் நடக்குமா, நான் எப்பவும் சொல்றதுதான், எனக்கு குழந்தை இருக்குமா அப்படின்ட்டு நினைச்சு யோசிச்சு நாங்களே யோசிக்க ஆரம்பிச்சு எங்க சொந்த பந்தங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்ச காலங்கள்லாம் இருக்கு.
வேல் முருகனுக்கு அரோகரா. விபூதி அபிஷேக பிரியனுக்கு பொறுமையா பொறுமையா ஊத்தணும்.
அதெல்லாம் தாண்டி இருந்தா நான் உனக்கு தரேன் அப்படின்ட்டு அப்பன் முருகர் கொடுத்தாரு.
விபூதி தரும் அரோகரா.
ஒண்ணும் இல்லை, ரெண்டு லட்டு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ரெண்டு அற்புதங்களை கொடுத்துருக்காரு.
கந்தனுக்கு போட படைகள் முட்ட பாச கைகள் பற்ற முருகா கஜ
ஸோ அதனால உங்களுக்கு யாருக்காவது குழந்தை இல்லை அப்படின்னு கவலை இருக்கா? நீங்க நான் இப்பவும் சொல்றேன், நீங்க ட்ரீட்மெண்ட் போறீங்களா, போயிட்டே இருங்க. ஆனா அது கூடவே அப்பன் முருகரை நம்பி முருகனை நம்பி ஆகணும்னு வேண்டிக்கோங்க. எந்த வழியில போனாலும் ஒரு சக்சஸ் வேணும்ல, அந்த சக்சஸ் அப்பன் முருகர் கொடுப்பார்.
செவ்வடி வேளா பற்று பற்று பகலவன் பகல் ததுவாக அரோகரா.
ஓகேங்களா? உங்களுக்கான குழந்தைய கண்டிப்பா அவர் கொடுப்பாரு.
வீர முருகனுக்கு அரோகரா. வேலுக்கு அரோகரா.
அவர்கிட்ட குழந்தை வேணும்ட்டு நம்ம ஒரே மனசா நிற்கும் போது கண்டிப்பா அவர் கொடுப்பார் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
முருகனுக்கு அரோகரா அரோகரா. சூர சங்கர சொப்பன் சிறங்கி கொடு குருவி பக்கா பழனி கழுவன் பகலவன் கைகால் சூடி பற்ப சரணாபிஷேக பிரியனுக்கு அரோகரா.
கண்டிப்பா நடக்கும். நீங்களும் வந்து நம்பிக்கையோட பண்ணுங்க. ஏன்னா பல பேருக்கு நடந்திருக்கு.
விஷாக பிரியனுக்கு அரோகரா. வடிவேலவனுக்கு அரோகரா. மொழிபவனே அருத்தனும் அருகா அமரா பதியை காத்து தேவர்கள் கடுஞ்சேரி விடுத்தாய் கந்த வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அடித்த இனியவேல் முருகா கருத்தால் சரணே சங்கரன் புதல்வா கதிகாமத்துக்கு முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினும் புலிப்பால் அழகிய வீரா திருமாமலைவரம் செல்வராயா சமராபுரிவாச சந்தித்த கவசை காரார் தோள்வாள் கரத்தில் நின்றாய் என்னா இருக்க யானை பவனே எனதரும் சுகம் செந்தில் முருகனே பழனி நாதனே பரவசமாக ஆடினேன் ஆடினேன் நாவினி பூதி நேசமுடனே நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீக்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சை அன்னம் தன்னம் மெத்தமெத்தாக வேலாயுதனா வள்ளிக்குடி அரோகரா.
நான் ஒவ்வொரு வருஷமும் கந்த சஷ்டி விரதம் இருங்க, மகா கந்த சஷ்டி இருங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி ஒரு பத்து பேர்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு பேராவது கண்டிப்பா அந்த வருஷத்துல பிரெக்னென்ட் ஆகுறாங்க. ஸோ அதனால நம்பிக்கை அந்த பத்து பேர்ல ஆறு பேர் நீங்க இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க அப்பன் முருகரை வேண்டிக்கோங்க. ஒரு மாசத்துல நம்ம வந்து இயல்பான மாசம் அப்படின்னாக்க ஆஹ் வளர்பிறை சஷ்டியும் தேய்பிறை சஷ்டி ரெண்டு நாளும் கிருத்திகை மூணு நாள் விரதம் இருக்கலாம்.
பாலபிஷேக பிரியனுக்கு அரோகரா. காலையில் மாலையில் பரிபூர்ண வரும் வாசார நேசமுடன் உருவாக கந்த சஷ்டி கவசம் படிக்கிறேன்.
ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனாலும் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து இருக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி விரதங்கள் இருந்துகிட்டு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை வந்து அன்னதானமா பண்ணுங்க.
செந்தில்நாதா தியானம் ஒன்று ஒரே அஷ்டலட்சுமி
என்னால விரதமே இருக்க முடியலன்னு நினைச்சாலும் சரி, முருகர்கிட்ட முருகரை நினைச்சு வேண்டிக்கிட்டு அதுக்கான பாட்டுங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு கூட உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க.
எல்லாம் வந்து நன்மை நன்மை எல்லை நிகழ்த்த பெருமாளும் நட்ட வரும் காலத்து விழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண விழும் பேய்களும் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்துடன் அருந்ததுள்ளம் அஷ்டலட்சுமி வீரலட்சுமி விருந்தமாக சூரபத்மனுக்கு அரோகரா.
உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை பண்ணுங்க.
வேலவனுக்கு அரோகரா.
ஓகேங்களா?
வடிவேலவனுக்கு அரோகரா.
ஒருவேளை சாப்பாடு யாருக்காவது ஒருத்தருக்கு போடுங்க, வயிறு நிறைய போடுங்க, அதுவே பெரிய அன்னதானம் தான்.
சண்முகருக்கு அரோகரா. சந்தனாபிஷேக அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓகேங்களா? ஏன்னா ஒருத்தரை கூப்பிட்டு கூட வயிறு நிறைய அவங்க வயிறு போதுன்ற அளவுக்கு என்ன பண்ணி சாப்பிடு அப்படின்ட்டு நம்ம பரிமாறும் போது அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
வேல் முருகனுக்கு அரோகரா. விபூதி அபிஷேக பிரியனுக்கு பொறுமையா பொறுமையா ஊத்தணும்.
அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு வாங்க, வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும்.
விபூதி சரணம் அரோகரா.
எனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரி அப்ப முருகர் பார்த்துப்பார் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு.
கந்தனுக்கு அரோகரா. கடம்பனுக்கு அரோகரா. முருகனுக்கு பொறுமையா
அதே நம்பிக்கையோட நீங்களும் வழி நடத்துங்க, உங்க வாழ்க்கையும் நல்லபடியா மாறும்.
வேலவனுக்கு அரோகரா.
ஓகேங்களா?
வேலனுக்கு அரோகரா. விபூதி அபிஷேக பிரியனுக்கு அரோகரா. பால முருகனுக்கு அரோகரா, யோக முருகனுக்கு.
நான் வந்து வைகாசி விசாகத்தை ரொம்ப நல்லபடியா சாமி
அப்பா சொல்ல சொல்ல அப்படியே போடுங்க.
முருகா, இரு.
கும்பிட்டுட்டு, அதே மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு நாங்க கொஞ்சம் தூரத்துல அவுட்டிங் போயிட்டு
என்னை ஆளும் தருணம் பரம ரகசிய சக்தியே என
முருகா,
ரிட்டர்ன் வரும்போது ஒரு கடையில உட்காந்து ஜூஸ்
முறையாக
முருகா,
குடிச்சிட்டு வரும்போது
துணிக்குமாய் ஐயம் வேண்டாம்.
எங்கள் குடும்பத்து ஒரு ஏற்றத்தை கொடுத்து
லைஃப்ல ரொம்ப, அதாவது எப்படின்னா வீட்லயே இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கும்.
ஓம் சண்முக பதியே நமோ நமக. ஓம் சண்முக பதியே நமோ நமக.
ஆ, நான் இன்னைக்கு முதல் முதல்ல ஸ்கூலுக்கு போயிருக்கேன்.
ஓம் சக்தேவ பதியே நமோ நமக.
அதில் நான் நல்ல வெற்றி பெற்று ஒரு பெரிய நிலைமைக்கு வர்றதுக்குண்டான வழியை நீ தான் உருவாக்கணும்.
நான் மேக்சிமம் வெளி உலகம் கை குழந்தைய வச்சுட்டு போக விரும்ப மாட்டேன். ஏன்னா நம்ம வெளியே போயிட்டு இந்த குழந்தைங்களுக்கு அந்த ஃபுட்டை ரெடி பண்றது, அதுக்கப்புறமா அவங்களுக்கு டைப்பர் சேஞ்ச் பண்றது, அந்த மாதிரி நிறைய அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ம். ம். அதே மாதிரி வந்து எங்கள் தம்பியை, எங்கள் அம்மாவை, எங்கள் அப்பாவை, என்னை, ஆயாவை, தாத்தாவை உடல் ஆரோக்கிய கொண்டு வச்சுக்கோங்க.
வீட்டுல இருக்கோமா அது ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனா இருக்கும். ஸோ நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைப்பேன். அந்த டைம்ல வந்து என்னைக்கோ ஒரு நாள் வெளியே கூட்டிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது
அஷ்டாகர பிரியனுக்கு அரோகரா, வடிவேலவனுக்கு அரோகரா, வள்ளிக்கு அரோகரா, பாலபிஷேக பிரியனுக்கு அரோகரா, தேனபிஷேக பிரியனுக்கு அரோகரா, சந்தனாபிஷேக பிரியனுக்கு அரோகரா, நித்திய கல்யாணனுக்கு அரோகரா, யோக கல்யாணனுக்கு.
அது வந்து நமக்கு ஒரு பெரிய சுதந்திரம் கிடைச்சமோ, ஒரு நிம்மதியா ஒரு வெளி காத்து சுவாசிக்கும் போது ஒரு நிம்மதி கிடைக்கும்ல, அந்த ஒரு ஃபீல் இருக்கும்.
அப்பா சொல்ல சொல்ல அப்படியே போடுங்க.
அந்த மாதிரி அந்த கோயிலுக்கு போயிட்டு உட்கார்ந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே
இரு,
என்னை ஆளும் தருணம் பரம ரகசிய சக்தியே என முறையாக துணிக்குமாய் ஐயம் வேண்டாம்.
உட்காரும் போது ஒரு திருப்தி கிடைச்சிச்சு. அப்பன் முருகரை நம்ம பார்த்தோம், ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு கோயிலுக்கு வந்து பார்த்திருக்கோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம்.
ஓம் சண்முக பதியே நமோ நமக.
ஸோ அந்த சந்தோஷம் எனக்கு வைகாசி விசாகத்துல கிடைச்சிச்சு.
ஓம் சண்முக பதியே நமோ நமக.
நான் இன்னைக்கு முதல்
ஓகேங்களா?
ஓம் சுக்தேவ
ஸோ உங்களோட
முதல்ல ஸ்கூலுக்கு போயிருக்கேன்.
பதியே நமோ நமக.
அதில்
எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க.
சிக்கேச பதியே நமோ நமக.
ஓகேங்களா?
வர்றதுக்கான வழியை நீ தான் உருவாக்கணும்.
ஓம் சிக்கோண பதியே நமோ நமக. சிக்கேச பதியே நமோ நமக.
வேற ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு கேட்கணும்னு தோணாலும் கண்டிப்பா கேளுங்க.
ம். எங்கள் தம்பியை, எங்கள் அம்மாவை, எங்கள் அப்பாவை, என்னை, ஆயாவை, தாத்தாவை உடல் ஆரோக்கியம் வச்சுக்கோங்க.
எனக்கு தெரிஞ்சா நான் கண்டிப்பா வீடியோ போடுறேன். ஓகேங்களா? என்ன சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே நன்றி. நான் வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தாலும் நான் கண்டிப்பா வேண்டிக்கிறேன். உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். நீங்க அப்பன் முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க. என்னை சுத்தி எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே நான் வேண்டுதல் வச்சுட்டே தான் இருக்கேன். உங்களுக்கும் கண்டிப்பா வைப்பேன்.
வரப்பதியே வரப்பதியே நமோ நமக.
கண்டிப்பா உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே குழந்தை இல்லைன்ற ஒரு பிரச்சனை இல்லாம அவரு முருகர் குழந்தை பாக்கியம் தருவார். ஓகேவா? ஏன்னா நான் பட்ட கஷ்டங்கள் உங்க யாருக்கும் வராம இருக்கணும் அப்படின்னு தான் நான் வேண்டிக்கிறேன்.
அது இருக்கட்டும்.
ஏன்னா நானும் ஒரு ஆறு வருஷமா பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே மீட் பண்ணேன், எல்லாமே பார்த்துட்டேன்.
எங்களுக்கு க பண கஷ்டமெல்லாம் போயிட்டு நல்ல வாழ்க்கையில் ஏற்றம் வர நீ தான்
ஸோ எனக்கு வந்து கடைசியா கை கொடுத்தது அப்பன் முருகர் தான். உங்களுக்கும் அந்த வெற்றியை கண்டிப்பா கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட நான் ஆஹ் வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் நடக்கும். நீங்க நம்பிக்கையோட சாமி கும்பிட்டு வழி நடத்திட்டு போங்க. ஓகேங்களா?
உன் கையில தரிசனம் பண்றேன் முருகாவே, முருகையா.
ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. இதுக்கு அடுத்து எல்லாமே வந்து நான் என்ன பூஜை பண்ணேன், எப்படி வேண்டிக்கிட்டேன் அப்படின்றது கண்டினியூவாக இருக்குது. முழுசாக வீடியோ பாருங்க, நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத பாருங்க. உங்களுக்கு ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தாலும் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச வழியில நான் எப்பவும் பண்ற மெத்தட்ல இந்த வைகாசி விசாகத்தை நான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா?
அப்படியே இருக்கட்டும், நீ எதையும் தொடாதன்னு.
போயிட்டு மாமா நான்
எனக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே திரும்ப திரும்ப நான் சொல்றேன், ரொம்ப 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 நன்றி. ஓகேங்களா?
எனக்கு வேணும்.
நான் வந்து பல சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கை குழந்தை கூட வந்து ஒரு டாலர், அதாவது ஒரு சின்ன குழந்தையும் கை குழந்தையும் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கதான் செய்யுது.
அரோகரா.
இப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு மாறிடுச்சு.
ம்
அப்படி முருகரை வேண்டிக்கிறதுனால அது எல்லாமே சரியாயிடும்.
ம் ம் சரி, ஓகே.
குழந்தைங்களும் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள வளர்ந்துடுவாங்க.
இது
ம்
இது இது வந்து
ம் உன்னை ஃபோட்டோ எடுக்கவில்லை.
என்ன
ஆனா அந்த காலம் வர வரையும் ஒரு ஒரு எயிட் ஹவர்ஸ் நல்ல ஒரு தூக்கம் வர வரையும் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கதான் செய்யும்.
அதெல்லாம் பூஜை. கை வைக்காத.
ஏன்னா இப்ப நமக்கு அந்த ஒரு ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தூக்கம் தானே, அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
சரி, வீடியோ எடுக்கும்போது கை
பட் அதெல்லாம் கடந்து வந்துடும். இன்னும் ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு போகணும். ஸோ எல்லாமே மாறும். ஆனா வாழ்க்கையில குழந்தையே இல்லை அப்படின்ற வெறுமையா தூக்கம் இல்லாத காலங்கள் போயிட்டு இப்ப இதுக்காக தூக்கம் இல்லாம இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாவே இருக்கு.
எல்லாம் முருகா காப்பாற்றுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மக்களால் எங்களுக்கு மஞ்சள் நான் பண்ண போகிறோம். அஞ்சு பேர் நல்லபடியாக நான் கூப்பிட்டு வரதுக்கான வழியை காட்டணும் முருகா.
பாருங்க.
ஓம் செந்தில்லாண்டவா, செந்தில்லாண்டவா.
அப்ப முருகர் கண்டிப்பா எல்லாருக்குமே நல்லது பண்ணுவாரு. எனக்கு பண்ணிருக்காரு, உங்களுக்கும் பண்ணுவாரு. ஓகேங்களா? ஓகே, நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படி இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா என்னால அந்த வீடியோ போட முடியுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சா நான் கண்டிப்பா போடுவேன். ஓகேங்களா?
கொஞ்சம் பொறுமா அங்கே கொடு, நான் எடுக்கிறேன். நாங்கள் போகிறோம் வச்சிடலாம்.
போங்கடி சங்கதி.
சாமி கோயிலும் மாமி எல்லாத்தையும் சொன்னாங்க. இங்கே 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 இந்தா இந்தா அனுபி. ஏ ஏ ஏ சொல்லு. ம்
விஷாகன்
கங்கா கங்கா
அடுத்து விஷாகன்
Bicara.
எடுத்துட்டியா?
ஆ, அழகாக இருக்கு.